நிறைய பேரை பாதிக்கக்கூடிய கால் மூட்டு வலிக்கு இயற்கை மருத்துவத்துல என்னென்ன தீர்வுகள் இருக்கு, உங்களுடைய மூட்டு வலி தானாவே சரியா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? முதல்ல யாருக்கெல்லாம் இந்த மூட்டு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மூட்டு வலியோட ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய லாங்கிவிட்டி ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. அதனால நம்ம வாழ்ற நாட்கள் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அது கூடவே சேர்ந்து நிறைய health இஷ்யூஸும் நிறைய லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸும் வர்றதை நம்ம கண்கூட பார்க்குறோம். ஸோ அதில் முதியவர்களுக்கான உடல் உபாதைகளுக்கான யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்துல என்ன தீர்வு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. முதுமை அப்படிங்கிறது நோய்களின் மேய்ச்சல் காடு அப்படின்னே சொல்லலாம். ஒரு 60 வயசை தாண்டிட்டாவே நம்மளுக்கு எல்லா நோய்களுமே ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய்கள், இந்த மாதிரியான நோய்கள் வந்து நம்மளுக்கு வரும்போது அது கூடவே சேர்ந்து நம்மளுக்கு மூட்டு வலிகளும் வர ஆரம்பிக்குது. அது நம்மளுடைய தோள்பட்டை வலியா இருக்கலாம், இடுப்பு வலியா இருக்கலாம், இல்ல கால் மூட்டு வலியா இருக்கலாம். இதுல ரொம்ப முக்கியமானது, அதுவும் ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய வலி அப்படின்னு பார்த்தோம்னா கால் மூட்டு வலி தான். நிறைய பேரை பாதிக்கக்கூடிய கால் மூட்டு வலிக்கு இயற்கை மருத்துவத்துல என்னென்ன தீர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம நல்லா நடமாடிட்டு இருந்திருப்போம், நம்மளுடைய வேலைகளை நம்மளே செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து மூட்டு வலி காரணமாக நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருக்கும். யாரையாவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்மளுக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அப்படி ஒரு கண்டிஷன்ல நீங்க உங்களுடைய மூட்டு வலி தானாவே சரியா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இயற்கை மருத்துவத்துல அது கம்ப்ளீட்லி பாசிபிள். முதல்ல யாருக்கெல்லாம் இந்த மூட்டு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு ரொம்ப வெயிட் ஜாஸ்தியா இருக்கிறவங்களுக்கு, அதாவது உடல் பருமன் ஜாஸ்தியா இருக்கும்போது நம்மளுடைய கால்கள்ல அந்த பளுவும் ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போது மூட்டு வலி ரொம்ப சீக்கிரமாவே வந்துருது. ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வயதின் காரணமாக, அதாவது வயது மூப்பு அடையும் போது நம்மளுடைய மூட்டுகள் தேய்மானம் ஸ்டார்ட் ஆகும்போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே இந்த மூட்டு வலி ஜாஸ்தி ஆயிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கிறவங்க, அதாவது ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஓவர் யூஸ் காரணமா வந்து மூட்டு வலி வந்து ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மூட்டு வலியோட ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு கால் வந்து ஒரு சைடா வலிக்க ஆரம்பிக்கும். முக்கியமா வந்து காலோட உள்பகுதியில, அதாவது மூட்டோட உள்பகுதியில வந்து வலிக்க ஆரம்பிக்கும். அது அப்பப்போ வலிக்க ஆரம்பிச்சது போக நம்மளுக்கு வந்து கண்டினியூஸா வலிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் உட்கார்ந்து எந்திரிக்கும் போதோ இல்லை கால் மடக்கி உட்காரும் போதோ நம்மளுக்கு வந்து வலியோட சேர்ந்து சில சத்தங்களும் கேட்க ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த சத்தங்கள் ஏன் கேட்குது அப்படின்னா, நம்மளுக்கு ரெண்டு மூட்டுக்கும் இடையில வந்து ஒரு குஷன் மாதிரி கார்டிலேஜ் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சர் வந்து தேய ஆரம்பிக்கும் போது ஒரு மூட்டும் இன்னொரு மூட்டும் வந்து உராய ஆரம்பிக்கும் போது அந்த சமயத்துல தான் நம்மளுக்கு இந்த சத்தங்கள் கேட்குது. இந்த சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து இந்த பிரச்சனையை வந்து சீக்கிரமா ஹேண்டில் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரிவர்ஸ் பண்றது ஈஸியா இருக்கும். இந்த சத்தங்கள் ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போது என்னன்னா மூட்டு ரொம்பவே தேய்மானம் அடையறதுக்கான அறிகுறியா இருக்கும். இப்படி அப்பப்போ வர வலியை வந்து நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு காலில் வலிக்க ஆரம்பிச்சிருக்கோம், அது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்னொரு காலில் தாங்கி தாங்கி நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிருப்போம். ஸோ நாளடைவில் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு கால் முட்டியும் தேய்மானமாகி அதுவுமே நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கால் முட்டி வந்து இன்னும் தேஞ்சு போய் நம்மளுக்கு வளைய ஸ்டார்ட் ஆகிரும். அதாவது நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கால் அமைப்பே வந்து மாறி போயிடும். அப்போ வந்து நம்மளுடைய நடையுமே ரொம்பவே வந்து மாற்றமாயிடும். ஸோ இந்த மாதிரியான வலிகள் இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கான எக்ஸசைஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸோ எடுக்காம இருக்கும்போது அது கூடவே சேர்ந்து நம்மளுக்கு இன்னும் நிறைய நோய்கள் வரலாம். ஸோ நம்மளுக்கு மூட்டு வலியில ஸ்டார்ட் ஆகிருக்கிறது நம்மளுக்கு அந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் மூலியமா இன்னொரு நீரிழிவு நோயோ இல்லை வந்து உயர் ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான தொந்தரவுகளும் கூட சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து இயற்கை மருத்துவத்துல வந்து தீர்வு இருக்கு, அதுவும் நிரந்தரமான தீர்வு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இயற்கை மருத்துவத்துல எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு மூட்டு வலியிலேருந்து நிரந்தர தீர்வு, அதாவது மூட்டு தேய்மானம் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகாம நம்மளால தடுக்க முடியும். இது சர்ஜரி பண்றது மட்டும்தான் ஒரே சொல்யூஷனா இல்ல வேற எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நம்ம சர்ஜரி போகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுடைய மூட்டு தேய்மானம் ஆனதை நம்மளால எதுவும் பண்ண முடியாது. பட் ஆனா தேய்மானம் ஆன லெவல்லையே நம்மளால அதை மெயின்டைன் பண்ண முடியும். காலத்துக்கும் நம்மளால வலி இல்லாம நம்மளால பாத்துக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மூட்டை சுத்தி இருக்கிற தசைகளை வந்து நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ண ஆரம்பிக்கணும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. நம்ம ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்மளுடைய மூட்டு தேய்மானம் ஆயிருக்கும் போது அதை சுத்தி இருக்கிற மசில்ஸ், அதாவது தசைகளும் வந்து வீக்கன் ஸ்டேட்ல இருக்கும்போது அந்த வலி வந்து உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இந்த கண்டிஷன்ல சுத்தி இருக்கிற மசில்ஸை வந்து நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அதுக்கான சில எக்ஸசைஸ், அதாவது யோகாசனங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதை தவிர நம்ம அக்குபங்க்சர்ல வந்து நம்ம மூட்டு வலிக்கான புள்ளிகளை நம்ம தேர்ந்தெடுத்து போடும்போது உங்களுக்கான வலி வந்து குறைய ஆரம்பிக்கும், அந்த மூட்டு தேய்மானத்தையும் வந்து தடுக்க ஆரம்பிக்கும். அடுத்ததா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மண் சிகிச்சை. மண் சிகிச்சையில நம்ம மூட்டை சுத்தி நம்ம வந்து மண் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கான அந்த மூட்டுக்கு தேவையான தாதுக்கள் வந்து நம்மளுக்கு அந்த மண்ணுலேருந்து கிடைக்குது. அது மூலியமா நம்ம வந்து இன்னும் தேய்மானம் ஆகாம வலி இல்லாம நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா மசாஜ் தெரப்பி, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட எண்ணெய்கள் மூலியமா நம்ம வந்து மசாஜ் பண்ணும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணி அது மேல ஒரு சுடுதண்ணி ஒத்தடம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜாயிண்ட்டுக்கு தேவையான வழுவழுப்பு தன்மை நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. அது மூலியமா இந்த ஃப்ரிக்ஷனை வந்து நம்ம அவாய்ட் பண்ணி பெயின் இல்லாம நம்ம பார்த்துக்கலாம். இந்த மூட்டு வலி ஸ்டார்ட் ஆன ஆரம்ப கட்டத்திலேயே சில எக்ஸசைஸை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பெயின் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நாங்கள் ஒரு டெமோ காட்டுறோம். இதை நீங்கள் உங்களோட பிளேஸில் சேர்ல உட்காந்தே நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அது எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த சிம்டம்ஸ்லாம் வந்ததை வந்து இக்னோர் பண்ணிட்டு அவங்க வந்து ரொம்ப நாள் இந்த பெயினோடையே வந்து வாழ கற்றுக்குறாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முத்தின ஸ்டேஜில் தான் நம்ம கிட்ட வராங்க. அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுது, அவங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மூட்டு வலி ஸ்டார்ட் ஆனாலோ இல்லை இந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சாலோ எப்போ வந்து கால் மடக்கி உட்கார்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாகுதோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சிம்டம்ஸ் வரும்போதே நீங்கள் வந்து நம்ம கிட்ட வந்துருங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கான தீர்வுகள் இருக்கு, கம்ப்ளீட்டாக க்யூரும் பண்ணிக்கலாம். இந்த மூட்டு வலி சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்களுக்கு பதில் அளிக்க நான் ஆர்வத்தோட காத்திருக்கேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.